தொப்பூர் கணவாய் பார்ட் ஃபைவ் வீடியோவில் நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அந்த பிரிட்ஜோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதான் பார்த்திங்கன்னா அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் அந்த காலம், அதாவது பிரிட்ஜோட தூண்கள் அமைக்கிறதுக்காக சுத்தம் பண்ணி இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்காக ரோடு, டெம்பரரியான ரோடு வந்து அமைச்சிருக்காங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் ரோடு போகுது. அங்கே மேலே உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, அந்த மலையில் மூணு ஹிட்டாச்சி பொக்லைன், பெரிய பொக்லைன் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. இந்த பிரிட்ஜோட லென்த்து பார்த்திங்கன்னா டோட்டலாக சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர். அதில் தருமபுரியில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிலோமீட்டர், சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர், டோட்டலாக six point six kilometre length. இந்த ரோடு பார்த்திங்கன்னா சிக்ஸ் லேன், அதாவது ஆறு வழி சாலை, அந்த அமைப்பில் இந்த ரோடு பிரிட்ஜ் ஒர்க் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா தூண்கள் மட்டும் எண்பத்தி மூணு, அதாவது காலம்னு சொல்கிற அந்த தூண், அதாவது முன்னாடி பாருங்கள் தெரியுது உங்களுக்கு, தெரியும்னு நினைக்கிறேன். அந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், அந்த மாதிரி தூண்கள் மட்டும் டோட்டலாக எண்பத்தி மூணு நம்பர்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறாங்க. இப்போ இனிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஆர் எயிட்லேருந்து ஒரு டுவெல்லுக்குள்ளே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போது நம்ம சேலம்லேருந்து தருமபுரி போகிற வழியில், அதாவது நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் சைடில் போவோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போ நம்ம போகிற பக்கத்துக்கு அதுக்கு அப்படியே டேரெக்டாக ஆப்போசிட்டில் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா இந்த தொப்பூர் கணவாயோட ரோடு இப்போ இருக்க கரண்ட்டில் இருக்கிற ரோடோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான். இது ஹை பிரிட்ஜு, அதாவது பிரிட்ஜோட லேண்டிங் இந்த பக்கமும் அந்த பக்கமும் லேண்டிங், அதாவது தருமபுரி சைடு ஒரு பக்கம் இறங்கும், சேலம் ஒரு பக்கம் இறங்கும். இதோட சேர்த்து தான் டோட்டலாக சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர். இந்த three point five kilometre first சொல்லியிருந்தேன், இப்போ சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் ஏன் சொல்கிறாங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ இருக்கிற current road three point five, அது நம்ம ஹையர் பிரிட்ஜு உயர்மட்ட மேம்பாலமாக அமைக்கிறப்ப டோட்டலாக சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வரும். இந்த ப்ராஜெக்டோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா செவன் செவன் ஃபைவ் க்ரோஸ், அதாவது எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஃபண்ட் அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பட்டா நிலங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிட்ஜஸ்க்காக டேக் ஓவர் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து இந்த பட்ஜெட்ரியில் டுவெண்ட்டி டூ க்ரோஸ் ஒதுக்கியிருக்காங்க. அதாவது பட்டா வச்சுருக்கிறவங்களுக்கு இழப்பீடு தரதுக்காக இருபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கியிருக்காங்க. மரம் நடுறதுக்கு, இப்போ இந்த மரத்தை நிறையா அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மரத்தை அழித்து தான் இந்த பிரிட்ஜை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. அதுக்காக ஒரு பதினஞ்சு கோடி ஒதுக்கி அந்த மரத்தை திரும்பவும் நட்டு வளர்த்துறதுக்காக ஒரு பதினஞ்சு கோடி அந்த பட்ஜெட்ரிலேயே தனியாக செப்பரேட்டாக பிரிச்சிருக்காங்க. அதுக்கு இங்கே பாருங்கள், இதோட பேஸ், அதாவது ஒரு தூணோட பேஸ், அதாவது ஃபைல் ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க. ரொம்ப டெப்த்து போகிறதுக்கு ஃபைல் ஃபவுண்டேஷன் அடிப்பாங்க. அந்த ஃபைல் ஃபவுண்டேஷனோட ஃபைல் கேப் இப்போ இந்த பிரிட்ஜுக்கிட்ட, இந்த தூணுக்கிட்ட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுலேயும் கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபாரஸ்ட், அதாவது இது வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபாரஸ்ட், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட். இப்போது ஒர்க் வந்து நான் ஃபாரஸ்ட் ஏரியாவில் தான் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கிற ஏரியாவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. இது மேக்ஸிமம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட்டு என்னங்கிறது இதுக்கு மேலே தான் தெரியும். ஒர்க்கோட ஸ்பீடை பொறுத்து தான் அதோட டைமிங் டியூரேஷன் மாறும். இந்த எண்பத்தி மூணு காலமோட டெப்த் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து சிக்ஸ் ஃபீட்லேருந்து சிக்ஸ்டி ஃபீட், அதாவது அறுபது அடி வரைக்கும் இருக்குதுங்கிற மாதிரி இங்கே ஒர்க் பண்ணுறவங்க சொன்னாங்க. ப்ராப்பராக சாயில் டெஸ்ட்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அந்த தூணுக்கு ஏற்ற மாதிரி செப்பரேட் டெஸ்ட் பண்ணி அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. நான் இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே இதோட ஃபவுண்டேஷன், அதாவது அடித்தளம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைல் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்திங்கன்னா லாங் டெப்த்து லாங் டெப்த்து போகிற ஃபவுண்டேஷன் மெத்தடு தான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன்.